அன்பு நண்பர்களே, இந்த மாதம் முதல் அமைப்பாக புத்திர பாக்கியத்திற்கு சிறப்பு மிகுந்த மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மெடிக்கல் உதவியோட குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற அமைப்பு உண்டு. சரி, இப்போ எல்லாருக்கும் குழந்தை கிடைச்சிருமா? அங்கே தான் ரொம்ப முக்கியம். ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும். எக்ஸாம் நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கிறது தான் கோச்சாரம் சொல்லும், அதாவது மாசப்பலன் சொல்லும். அதில் நீங்கள் வெற்றி அடைகிறீங்களா இல்லையாங்கிறத தசாபுக்தி தான் சொல்லும். ஆக தாராளமாக நீங்கள் உங்களுடைய உழைப்பை செலுத்த செலுத்த, உங்களுடைய முயற்சி எடுக்க எடுக்க அதுக்கான அங்கீகாரம் டக்கு டக்குன்னு கிடச்சிக்கிட்டே வந்துடும். ஆக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புத காலம் இது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த அங்கீகாரங்கள் சிறப்பு மிகுந்ததாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்கள் தொழிலில் நடக்கும். இல்லை இவரோட கூட்டு தொழில் பண்ணலாம், நடக்கும். அல்லது இந்த நபர்களை நம்ம தொழிலுக்கு உள்ளே எடுத்தோம்னா சிறப்பாக நம்மளுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம், நடக்கும். அல்லது உங்கள் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில விளம்பரமாகிற மாதிரி ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் அல்லது வாக்கு கொடுக்கிறது, இதை பண்ணி கொடுத்துட்றேன், நாளைக்கு அதை முடிச்சு கொடுத்துட்றேன், 2 நாள் கழிச்சு இதை பண்ணி கொடுத்துட்றேன், அப்படி ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்கன்னா 1க்கு 2 முறை யோசிச்சு வாக்கு கொடுங்க. ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்காவது பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்கள்னாலையும் இந்த காலகட்டத்தில் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு உண்டு. அதில் மாற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi Jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள். பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. இதோடைய பலம் வந்து அதிகபட்சம் ஒரு 10% அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு பலம் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ நான் இதில் ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன், 5மே உங்களுக்கு நடந்துருமானா அப்படி கிடையாது. அப்புறம் எதுக்குங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உதாரணத்துக்கு திருமணமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தை நான் இங்கே சொல்லும் போதும் பலன் 5 பாயிண்ட் சொல்றேன்னா 5 பாயிண்ட்டுக்கும் உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தியும் ஓடினாதான் அந்த பலன் நடக்கும். ஏன்னா ஜாதகமும் கோச்சாரமும் சேரும்போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகப்படி நான் சொல்கிற பலனுக்கு அந்த தசாபுக்தியும் எந்த பலனுக்கு நடக்குதோ அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும் வலுவா, சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இந்த புரிதலோட நம்ம இப்போ பலன்களுக்குள்ள போவோம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைகின்றது வாருங்கள். கும்பம், கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் சில விஷயங்கள்ல உண்மையிலேயே நல்ல ஏற்றம் உண்டுங்க. சில விஷயங்கள்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இந்த மாதம் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக மாறிடும். சரிங்களா? இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. அன்பு நண்பர்களே, இந்த மாதம் முதல் அமைப்பாக புத்திர பாக்கியத்திற்கு சிறப்பு மிகுந்த மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மெடிக்கல் உதவியோட குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற அமைப்பு உண்டு. சரி, இப்போ எல்லாருக்கும் குழந்தை கிடைச்சிருமா? அங்கதான் ரொம்ப முக்கியம். ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும். எக்ஸாம் நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கிறது தான் கோச்சாரம் சொல்லும், அதாவது மாசப்பலன் சொல்லும். அதில் நீங்கள் வெற்றி அடைகிறீங்களா இல்லையாங்கிறத தசாபுக்தி தான் சொல்லும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் உங்கள் ஜாதகப்படி 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ 11 இந்த பிப்ரவரி மாதம் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக புத்திரபாக்கியம் உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது, காதல் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அப்போ லவ்ல யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது லவ்ல நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குன்னா அந்த லவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இப்போ லவ் வந்து அங்கீகாரமாகி வீட்டில் அப்ரூவ் ஆயிடலாம். இல்லை நீங்கள் இப்போ தான் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்கன்னா நீங்கள் பண்ணுற லவ் ப்ரப்போஸ் அப்ரூவ் ஆயிடலாம். அந்த மாதிரி ஆக காதல் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கின்றது அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த காதல் வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல வாய்ப்புகள் அல்லது வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு. உங்கள் ஜாதகப்படியும் 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நகர்வு இந்த மாதம் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோக முன்னேற்றங்கள் அல்லது உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறுகின்ற வாய்ப்பு உறுதியாக கிட்டும். ஆக தாராளமாக நீங்கள் உங்களுடைய உழைப்பை செலுத்த செலுத்த உங்களுடைய முயற்சி எடுக்க எடுக்க அதுக்கான அங்கீகாரம் டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே வந்துடும். ஆக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புத காலம் இது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த அங்கீகாரங்கள் சிறப்பு மிகுந்ததாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ப்ரமோஷன், அதாவது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் அல்லது உத்தியோகத்தில் இது வரைக்கும் கிடைக்காத ஒரு ஹானர், அந்த மாதிரியான சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த ஹானர் உறுதியாக கிடைக்கும், அதாவது அந்த மதிப்பு மரியாதை உறுதியாக கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதம் நிறைந்த காலம் இது. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்கள் தரப்பில் ஏற்றம் உண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக அந்த ஏற்றம் சிறப்பானதாக அமையும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்கள் தொழிலில் நடக்கும். இல்லை இவரோட கூட்டு தொழில் பண்ணலாம், நடக்கும். அல்லது இந்த நபர்களை நம்ம தொழிலுக்கு உள்ளே எடுத்தோம்னா சிறப்பாக நம்மளுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம், நடக்கும். அல்லது உங்கள் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில விளம்பரமாகிற மாதிரி ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டு. 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா அந்த வெற்றி உறுதியானதாக அமையும். அதான் விஷயம் அங்க. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக கையில 4 காசு புழக்கத்தை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக இந்த மாதம் முழுக்கவும் கையில வரவு போக செலவு ஓகே, நல்ல முறையில வருமான ஓட்டம் இருக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, சிறு குறு சில்லறை வணிகம்னு எந்த அமைப்புகள் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக நன்மைகளை தருகின்ற காலகட்டம். ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் அந்த நன்மைகள் உறுதியாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படுவதற்கு ஒரு நல்ல ஏதுவான சூழலை ஏற்படுத்தி தரும் காலகட்டம். அந்த விதத்துல இது ஒரு மேன்மையான அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுல நல்ல ஒரு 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 முன்னேற்றம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு ஒரு சிறப்பு மிகுந்து அமைகின்றது அப்படிலாம் கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்கள் முன்னோர்களினுடைய அருள் கிடைக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு, பிள்ளைகளுக்கு காது குத்துறதுக்கு, பிள்ளைகளுக்கு முடி வாங்குறதுக்கு இந்த மாதம் சிறப்பு. அப்போ கும்பராசிக்கார குழந்தைங்க, இல்லை நீங்கள் கும்பராசிக்காரங்களா இருக்கீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு பண்ணணும் அப்படின்னா அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஸோ இதுக்கு தசாபுக்தி அவசியம் இல்லை, நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் மேன்மை மிகுந்து காணப்படுகின்றது. சரிங்களா? இதெல்லாம் ஒரு வகையில் நல்ல ஏற்றங்களை தருகின்ற அற்புதமான அமைப்பாக அமையப்பெறுகின்றது. சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடம் தான். நாவடக்கம் அவசியம். குடும்பத்திற்குள்ளாக அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அது நம்ம தேவையில்லாத எதையாவது ஒன்றை பேசி வச்சிட்டோம்னா பிரச்சனைகளுக்குள்ளாக்கி விட்டுரும். அதனால யாகாவராயினும் நாகாத்தல் வேண்டும் என்று நம்ம முன்னவர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இப்போ நீங்க பேசுறது பஞ்சாயத்து ஆயிரும். சரிங்களா? அது பாசமாகாது. நீங்க பாசமாக தான் பேசுவீங்க, ஆனால் பாசம் பஞ்சாயத்தாக கன்வெர்ட் ஆயிரும். அதனால அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானிச்சு பேசணும். என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிறத கவனிச்சு பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனை அடுத்ததாக உங்கள் ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் அல்லது வாக்கு கொடுக்கிறது, இதை பண்ணி கொடுத்துட்றேன், நாளைக்கு அதை முடிச்சு கொடுத்துட்றேன், 2 நாள் கழிச்சு இதை பண்ணி கொடுத்துட்றேன், அப்படி ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்கன்னா 1க்கு 2 முறை யோசிச்சு வாக்கு கொடுங்க. ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்காவது பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்கள்னாலையும் இந்த காலகட்டத்தில் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு உண்டு, அதில் மாற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒருவேளை உங்கள் ஜாதக அமைப்பின்படி 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் மாட்டிக்கிடுவீங்க. இல்லை ஏதாவது வாக்கு கொடுத்து மாட்டிக்கிடுவீங்க, இல்லை பணம் கொடுத்தது வராமல் லாக் ஆயிரும். இது என்னென்ன பிரச்சனை, இன்னொருத்தர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி உங்கள் ஃப்ரெண்டு கொடுத்துருப்பீங்க, அவர் இப்போ உங்களை கேட்பார், உங்கள் ஃப்ரெண்டு இப்போ இல்லை நாளைக்கு தரம்பார், நீங்கள் கொடுக்க வேண்டியதாக போயிடும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறதுக்கு மிக மிக அவசியமான காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. வாக்கு கொடுக்காதீங்க டக்குன்னு, சரிங்களா? 1க்கு 2 முறை யோசிச்சு பேசுங்க. யாருக்கும் முன்னின்னு வாங்கி கொடுக்காதீங்க, பார்த்து இருந்துக்கிறது நல்லது. ஆக இந்த 2 இடங்கள் தாங்க. இந்த 2 இடங்கள்ல மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிக சிறப்பு. கல்யாணத்தை பற்றி சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு இந்த மாதம் கும்பராசினியர்களை பொறுத்த மட்டும் கோச்சார் ரீதியாக அதிர்வு இல்லை. ஆனால் உங்கள் சுய ஜாதக அமைப்படி 2 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆக அனைத்து கும்பராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.